போலீஸ் தேடுறாங்கன்னு சொல்லி பதினேழு நாளாக தலைமறைவாக இருந்தவருக்கு வரவேற்பு மாலை மரியாதையுடன் நடக்குது அப்படின்னா அது தமிழக வெற்றி கழகத்தில் மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ சோசியல் மீடியாக்களில் சில பேர் கருத்து பதிவிடுறதை பார்க்க முடியுது. புஸ்சி ஆனந்த் அவர்கள் வந்து ஒரு பதினேழு நாளாக ஆளையே காணோம். கரூர் துயர சம்பவம் நடந்ததிலிருந்து தமிழக வெற்றி கழகத்தினர் எல்லாரும் கொஞ்ச நாள் அப்படி பதுங்கிட்டாங்க. அதன் பிறகு இப்போ தான் ஒவ்வொருத்தராக வெளியே வர ஆரம்பிக்கிறாங்க. இப்போ வந்து இந்த கட்சியோட பொதுச் செயலாளராம் புஸ்சி ஆனந்த் அவரும் வெளியே வந்திருப்பார் போல். ஏதோ மீட்டிங்லாம் நடத்தியிருக்காங்க. அது பற்றிய வீடியோக்கள்லாம் வைரல் ஆகிட்டுருக்கு. இப்படி இருக்கும் பட்சத்தில் தான் அவருக்கு மாலை அணிவித்து அவரை வந்து வரவேற்றிருக்காங்களாம் தமிழக வெற்றி கழகத்தினர். அந்த புகைப்படங்களும் சோசியல் மீடியாக்களில் வெளியாகி வைரல் ஆகுது. கரூர் துயர சம்பவத்தில் முதல் ஆளாக அங்கே நிற்க வேண்டியவர் புஸ்சி ஆனந்த் தான். ஏன்னா அவர் தான் இந்த கட்சியோட பொதுச் செயலாளர். vijay போய் நிற்க முடியலைன்னாலும் இவர் போய் நின்று இருக்கணும். ஆனால் இவர் தலைமறைவு. பதினேழு நாளாக எங்கே இருக்காருன்னே தெரில. ஒரு அறிக்கை கூட வெளியாகலை, எதுவுமே இல்லை. ஆனால் இப்போ வந்து திடீர்னு வந்திருக்காரு. அவருக்கு கட்சியில் மாலை போட்டு மரியாதை பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ எல்லாருக்குமே அவங்களோட பதவியும் அவங்களோட ஆட்களும் தான் முக்கியமே தவிர மக்கள் எப்படி போனாலும் இவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதனால தான் இவங்க ஆளுகளுக்கு ஜாமீன் கிடச்சிருச்சு அப்படிங்கிறதுனால இனிப்பு வழங்கி கொண்டாடி இருக்காங்க. அதுவும் அவ்வளோ மகிழ்ச்சியாக. நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்கன்னு பதினாறு நாளாக நாங்கள் பேசவே மாட்டோம் அப்படின்னு சொன்னார் ஆதவ் அர்ஜுனா. இவங்கெல்லாம் பார்த்தா சோகமாக இருக்க மாதிரியாக தெரியுது. சரி, ஏமாறுற மக்கள் இருக்கிற வரையும் ஏமாத்துறவங்களும் இருக்க தானே செய்வாங்க.